Hi friends, welcome to Sam Sasi channel. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டிஃபன் ஆச்சா? கலையரசன் கலையரசன் ஹாய் ஃப்ரெண்ட். ஹாய்ப்பா. எந்த ஊர் கலையரசன்பா? நீ எந்த ஊர்? ஊர் பேர் சொல்லுங்கள். கலை கலை இன்ஸ்டாகிராமில் இருக்கீங்களா? என்ன ரீப்ளே பண்ண மாட்டீங்களா? பண்ண மாட்டீங்க. ஆமாப்பா, இன்ஸ்டாகிராமில் நான் ரீப்ளே பண்ண மாட்டேன் செல்லக்குட்டி, உங்களுக்கு யாருக்குமே. ஒன்லி யூடியூப் மட்டும்தான், சரிங்களா? எல்லாரும் என்ன மட்டன் சிக்கன் வாங்கி போயிட்டாங்களா? லைவ் வருதா? என்ன எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்கா? யூடியூப்பில் உலகில் நிலைக்க சேனல் நடத்துபவர் ஆரோக்கியமான விவாதங்களை ஆதரிக்க வேண்டும். மோசமான கமெண்ட்ஸ் இடுபவர்களுக்கான பதில் அதிகாமல் அதிகமானால் நல்ல விவாதங்கள் கவனிக்கப்படாமல் போனால் சேனல் நிலையற்றதாகிவிடும். எஸ்பா. ஹாய்ப்பா. மட்டன் ஒன்றும் இல்லை. அப்படியா? சரிப்பா. ஏதாவது செய்ய வேண்டியதானப்பா வீட்டில், ஏன்ப்பா செய்யாமல் இருக்கீங்க? நேம் என்ன? என்னோட நேம் சம்பிருத்தி சசி.
ஹாய்ப்பா ஹாய். என்னாச்சுமா ரீப்ளே இல்லை? ரீப்ளே பண்ணிட்டு தானே தங்கங்களா இருக்கேன். நான் எங்கே ரீப்ளே பண்ணலை சொல்லுங்க? பண்ணிட்டு தானே இருக்கேன் செல்லங்களா. ஹாய் சிஸ்டர், ஹாய்ப்பா. சரிதா ஹாய்ப்பா. கௌரி சாப்பிட்டீங்களா? இல்லைப்பா, இனிமே தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா கௌரி? நீங்கள் சாப்பிட்டீங்களா? முடி வேணாம் முன்னாடி. ம் சரி. உலகில் ஏழு அல்ல அதிசயங்கள், வாய் பேசும் பூவே நீ எட்டாவது அதிசயமே. ஐயோப்பா, அப்படியா? சரிப்பா, சரி சரி சரி. எங்க இருக்க? ஏ முத்துக்குமார், என்னடா இப்படி வெயில் அடிக்குது, நுங்கு கிங்கு வாங்கி போடுறா டே. ஆ சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு. ஹேர் முன்னாடி விடுங்க. முன்னாடியா? சரி, இங்கே விட்டுக்கிறேன். சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். கௌரி சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிட்டாச்சுமா கௌரி, சாப்பிட்டாச்சுமா. என்னspical? நாட்டுக்கோழி குழம்புப்பா. காமெடி பண்ணுறீங்க. இல்லைப்பா சூர்யா, இல்லை. ஹாய்ப்பா. Keep your hair in front of camera. No. Hi அக்கா, ஹாய்ப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம வீடியோஸை லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சிருங்க. சம்யுக்தா, இப்போ எனக்கு தண்ணி கொஞ்சம் எடுத்து கொடு சம்யுக்தா. ஃபோர் ரோடுவா வாங்கி தரேன். கண்டிப்பாக வரேன்டா, ஃபோன் பண்ணுறேன் வரும்போது. இப்போ ஊருக்கு போகிறதுக்காக வருவேங்க, அப்போ வரேன், ஃபோன் பண்ணுறேன். என்ன சிவகுமார் பெருசா சின்னசான்ற? ஆணும் பெண்ணும் கலந்தது மாதிரி இருக்கீங்க. அப்படியா? அர்த்தநாதீஸ்வரன் எஸ். இப்போ hi Moon, how are you? Fine fine fine. எங்கே போகிற? ஊருக்கு போகணும். மெம்பர்ஷிப் லைவ் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது. எந்த ஊர் சிஸ்டர் நீங்கள்? கோயம்புத்தூர். குட் மார்னிங் அக்கா. அப்படியே நம்ம ஒரு ஊர் பக்கம் வாங்க. கண்டிப்பாக வரேன்ப்பா. தீஷ்கா பேர் சொல்லுங்க. தீஷ்கா ஹாய்ப்பா, ஹாய். எல்லாம் என்ன செல்லங்களா பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா செல்லங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் என்ன மட்டனா சிக்கனா சொல்லுங்கள். சும்மா பாப்பா ஜூஸ் சித்தப்பா சும்மா. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்ப்பா. ஹலோ ஹாய்ப்பா, ஹாய். சாப்பிட்டியாச்சி? சாப்பிட்டீங்க? சரிப்பா. ஹாய்ப்பா, ஹாய் ஹாய். வணக்கம் அழகி, வணக்கம் வணக்கம்ப்பா.
மட்டன் சிஸ்டர் வாங்க சாப்பிடலாம். சாப்பிடுங்க கௌரி, நீங்கள் எனக்கும் சேர்த்து நீங்களே சாப்பிட்றீங்க. சூரியன் ஹாய்ப்பா. Surya hi, how are you? Prakash அந்த எந்த ஒரு கோயம்புத்தூர்ப்பா. பிரகாஷ் குட் மார்னிங். குட் மார்னிங்ப்பா. சரிதா குட். வீட்டில் எனக்கு எனக்கு மோரா மோரா சரி. ஹாய் அக்கா, என்ன பண்ணுறீங்க? ஒன்றும் பண்ணலப்பா, உங்ககிட்ட லைவ் பேசிகிட்டு இருக்கேன். அக்கா நான் அக்கா நான் வந்துட்டேன், லைக் போட்டு விட்டேன். சாப்பிட்டாச்சு அக்கா, உங்கள் ட்ரெஸ் சூப்பராக இருக்கு. ஓகே சூர்யா, சூரியபிரியா, சூரியபிரியா ஓகேம்மா. அக்கா உங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி, உங்கள் வீட்டில் என்ன? எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி, உங்கள் வீட்டில் என்ன? நாட்டுக்கோழி குழம்புப்பா. இருப்பேனே. சசி வணக்கம். வணக்கம் அக்கா, நீங்கள் என்ன ஊருனா? சிவகங்கை. நீங்கள்? கோயம்புத்தூர்ப்பா. நான் கொத்தனார் வேலை செய்கிறேன் தூத்துக்குடியில் இருந்து. அப்படியாப்பா, நல்லா செய்ய அந்த வேலையை. சாப்பிட்டீங்களா அக்கா? மார்னிங். இல்லைப்பா, இனிமே தான் சாப்பிடணும். மீனு குட்டி சேனல். அக்கா உங்கள் மேக்கப் வேற லெவல், சூப்பர். Thank you Priyan. இது நேச்சுரல் மேக்கப் இல்லை. பிரதீஷ் பிரபு ஹாய்ப்பா. அக்கா உங்களுக்கு வேற வேலை இல்லையா? வேலை இல்லாதனால தான்டா உங்ககிட்ட பேசி வந்திருக்கேன். ஹாய் அண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க? என்னண்ணா தங்கச்சிக்காக சீக்கிரம் யூடியூப் சேனலை சீக்கிரமா ஓரளவுக்கு போகணும்னு வேண்டிக்கானா. எப்பா பார்த்தாலும் கோயில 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 கோயிலுன்னு போறீங்களேண்ணா, சாமி கிட்ட அப்படி என்னதானா பேசிட்டு வரீங்க? எனக்கும் கொஞ்சம் சொல்லுண்ணா. லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணி இருக்கீங்களா? இல்லப்பா. Hi sister, good morning, beautiful your face today. தேங்க்யூப்பா. ஹோய் சக்தி சொல்லுடா, என்னடா புது மாப்பிள்ள ஆனதும் ஆன. பிரதீஷ் பிரபு ஹாய்ப்பா, சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன்ப்பா. ஹாய் அவருக்கு. ம் சரி, என்னண்ணா ஒரே பிஸியாண்ணா, ஃபோன் கூட பண்ண மாட்டேன்றீங்க போனா. ஹாய், நான் உங்கள் பிக் ஃபேன். உங்களுக்கு மியா கலிஃபா தெரியுமா? தெரியாது தெரியாது. Beautiful face, nice, okay. உங்கள் பேர் என்ன? என்னடா தங்கம் ஸ்பெஷல் டுடே? அண்ணா நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு, காலையில் தோசைண்ணா. அக்கா கல்யாணம் ஆயிடுச்சா? லைவ் முடிச்சுட்டு கால் பண்ணுடி, பேசலாம். ஓகேடா ஓகேடா சக்தி. ஹாய்ப்பா. ஹாய்.
ஒரு ஆறு ஏழு விசில் வரட்டும். லைவ் முடிச்சு கால் பண்ண. ஓகேடா ஓகேடா. உன் ஞாபகம் இருக்குடி சசி. உன்னை இன்னும் ஞாபகம் இருக்குடி சசி. என்ன ஞாபகம் வச்சிருக்கியாடா? சரிடா சரிடா. குண்டாயிட்டீங்க. எங்கடா குண்டாயிட்டுங்க சொல்கிறது? கண்ணில் தீ பற்ற வைக்க. லைக் போட்டேன் சகோதரி. ஓகே ஹாய்ப்பா. ஹாய் வினோத், வணக்கம் வணக்கம் தங்கச்சி வணக்கம். ஹாய் அக்கா. ஹாய் பாப்பா எல்லாம் எங்கடாமா? அண்ணா குட்டி பாப்பா வந்து ஊருக்கு போயிட்டானா, அம்மா கிட்ட திருப்பூர் போயிட்டானா. பெரிய பாப்பா இருக்கானா. காலை வணக்கம். ஹாய்ண்ணா, உங்கள் பிக் ஃபேன். உங்கள் ஷால் மட்டும் எடுங்கண்ணா. போடா, பிக் ஃபேனா ஷாலை எடுக்கணுமா? லிப்ஸ்டிக் இல்லைன்னா ஏன் போய் சொல்கிற? அதான் தெரியுது. இல்லைடா. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். ஹாய்ப்பா. ஒன்பதாவது லைக். ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா தேங்க்யூண்ணா. ஹாய் குட் குட். கால் பண்ணுங்க. யாரா முத்துசாமி? யாருன்னே தெரியல, கால் பண்ண சொல்கிறா. டே முட்டாள். ஹாய் மேடம். ஹாய்ப்பா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. மோட்டோ மோட்டோ ஹாய் அக்கா. ஹாய்ப்பா. ஹாய் அக்கா, எனக்கு கால் பண்ணுங்க. யாருன்னே தெரியல. ஹா அக்கா, உங்கள் ஏரியாவில் தான் இருக்க. என் ஏரியாவில் இருக்கியா? சரி இருந்துக்க, பத்திரமா இருக்காத சத்திக்க. ஹாய் அக்கா. ஹாய்ப்பா. அக்கா தலைக்கு தேங்காய் எண்ணெய் தடவோம். தடவலாம் தடவலாம், இனிமே தான் தடவணும். அதை கொஞ்சம் வெயிலில் வைக்கணும். ஹலோ டார்லிங். ஹாய்ப்பா. ஹாய், உங்கள் ஷார்ட்ஸ் நல்லா இருக்கு. தேங்க்யூப்பா. ஏன் என்ன உன் ஃப்ரெண்டாக வச்சுக்கிறீங்களா? நோப்பா, எனக்கு ஃப்ரெண்டுங்களாம் எல்லாமே எனக்கு லிமிட் அடிக்கிறவங்களா தான் இருக்காங்க. அதனால எந்த ஃப்ரெண்டும் வேணாம். ஒரு சிலுக்குவார்பட்டி சிலுக்கு ஒருத்திக்கிற, அவள் பேர் என்ன? டென்சிலு. ஹாய்ப்பா. அவளை வச்சுக்க நான் படுற அலும்பு இருக்கு. அவள் கண்ணு வச்சா ஒன்றும் உருப்படுறதில்ல. அக்கா hello aunty. Hi Sasi today என்ன அழகா இருக்கீங்க பா. அப்பா அப்படியே கடிச்சு திங்கலாம் போல இருக்கு. குளிக்கவே இல்லை. என்ன சீனி பாண்டி. ஹாய் அக்கா. இப்போ என்னடா புள்ள உன்னை எல்லாரும் கால் பண்ண சொல்கிறாங்க. அண்ணா அவங்களாம் லூசுங்கண்ணா. ஹாய்ண்ணா. Hi hello madam. Hello hi அக்கா. ஹாய்ப்பா. அக்கா உங்கள் பிக் ஃபேன் நானும். Okay okay okay. Hello madam. Hi அக்கா, உங்கள் பிக் ஃபேன். ஓகே அக்கா, எனக்கு அப்பா இல்லை. ஐயோ அப்பா இல்லையா? சரி விடு விடு விடு. இல்லைன்னா என்ன, நீ ஒரு அப்பா வாயிட்டு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடு. சரியா? என்ன குக்கர் விசில் அடிக்குது? என்னspical டுடே? வாசம் அடிக்குதா? குக்கர் விசில் மட்டும் அடிக்குதா இல்லை வாசமும் சேர்ந்து அடிக்குதா? லூஸ் ஹேர் விடுங்க. நோ நோ, உங்கள் ஹேர் நல்லா இருக்குது. தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா. வீடியோ ஏ போடா, நீ தாண்டா பாப்ப. எஸ்கே எஸ்கே சஞ்சய் லூஸு போடா முட்டா. ஏ அவன் டைம் அவுட் கொடுங்க.
So cute, love you back. Lips சூப்பராக இருக்கு ஆண்டி. சரிம்மா. மகாலட்சுமி மகாலட்சுமி சசி அதை சொல்லாத, நீங்கள் லட்டு மாதிரி இருக்கீங்க அதான் சொன்னேன். அப்படியா சீனி பாண்டி? ஓகே சீனி பாண்டி, எப்படி இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க? டிஃபன் என்ன சாப்பிட்ட? அண்ணா சசி நீ அப்படியே வீட்டில் இருக்கிற ஃபேன் எல்லாத்தையும் கழட்டி வீசு. ஏன்னா ஒரே சவுண்டாக கேட்குதாண்ணா? என்னண்ணா நான் பண்ணேன்? ஹாய், என்னspical கேட்டால் சொல்லலை இன்னும் சொல்கிறேண்ணா. அக்கா உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு? விட்றா, ஒரு டூ மினிட்ஸ் வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணு. மட்டன் தானா சசி? மட்டன் தானே? அப்படியா? இல்லை இல்லை சீனி பாண்டி, நம்ம வீட்டில் கேட்குறியா? நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு. Hi, love you love you love யூப்பா. ஏ ராம் அர்ச்சனா யார் அது? ஹாய் அக்கா, நான் வந்துட்டேன். வாப்பா குட்டி குட்டி மியா குட்டியோ, வா வா வா. அண்ணா நம்ம வீட்டில் என்னென்ன சாப்பாடு? ஆஃப் பண்ணாதீர், இன்னும் ரெண்டு மூணு விசில் வட்டம், மூணு விசில் வட்டதுலேருந்து.
நான் லைட் ஆஃப் பண்றது.
ஹாய்ப்பா ஹாய். ஒரு கோழி கொல்றது பாவம் இல்லையா? அப்படியே அப்பா இவன் நடக்கும்போது கூட ஒரு எறும்பா கூட இவன் சாவடிக்க மாட்டான். இவன் ஹரிச்சந்திரன் பரமனோடோய். இல்லை புள்ள, பேன் தான் நிறையா இருக்கிறதில்ல. பேனா? I love you love யூப்பா love யூப்பா. Hi Simran, love you love யூப்பா love யூப்பா. I love யூடா darling. யாரா அது டார்லிங் கேளுங்கன்றது? எப்போ எத்தனை நேரத்தில் முடிச்சு விட்றீங்களா? போங்கடா சாமியோ. நாட்டுக்கோழி கோழி எத்தனை கேஜ்? நானே மூணு கேஜ் சாப்பிட்ருவேன். அக்கா நீங்கள் அழகா இருக்கீங்க. தங்கம் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நீ இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு இருக்க முடியாதே. ம் போ முடியும். நீ தான் பொறுக்கினா உன்ன மாதிரி எல்லாரும் பொறுக்குவாங்களா? போடா டே, நீ பொறுக்கிற நேரத்தில் உன் பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் பொறுக்கிட்டு போறா. முட்டாள் முத்துசாமியை பேரா பாரு முத்துசாமி, நீ மூத்திரசாமி. நீங்க பாக்குறது அப்படியே தமிழ் சீரியல்ல வர ஹீரோவோட ஒய்ஃபோட அக்காவோட ஆண்டியோ மாதிரி. அதுக்கு சுத்தமா சொல்லிடுறேன் கிளவிதே லூசு. சசி உங்க ஊர்ல நாட்டுக்கோழி எல்லாம் கிடைக்குமா? கிடைக்கும். நான் என்ன டெல்லியிலே இருக்கிறேன் சீனியே. ஹா சாமி நம்ம பாச பேசுது. அடோ ஆமா ஆமா சாமியோ, ஈ எறும்பு தெரியாமல் மிச்சா பரவாயில்ல, தெரிஞ்சு மிச்சா பாவம். அப்படியா? சரிடா.
இவ்வளோ தூக்கி தூக்கி விட்றாளா ஒரு வேளை? டேய் முட்டாள் சூர்யா, நீ தெரிஞ்ச மிச்சாலையும் பாவம் தான், தெரியாத மிச்சாலையும் பாவம் தான்டா. டேய் போய் ஆண்டி சாப்பிட்டியாக்கா? சசி சீக்கிரமா சமைச்சி வை, நான் சாப்பிட வரேன். ஓகேண்ணா, வாங்கண்ணா வாங்கண்ணா. தங்கச்சி வீட்டுக்கு அண்ணா வரத்து கேட்கணுமாண்ணா? ஃபேமிலியோட வாங்கண்ணா. ஹாய் அக்கா, நீங்கள் சாரியில் தான் நல்லா இருக்கீங்கக்கா. ஆமாப்பா, அது எனக்கு நல்லாவே தெரியும் அக்கா. சரி, சேரீல தான் நல்லா இருக்கு நல்லா இருக்கு. யாருன்னா சூப்பர் சேர் தான் பண்ணுங்களேன். அக்கா லிப்ஸு ஏ போடா. நெத்தியில் குங்குமம் வைக்கலாம். வைக்கலாம்ப்பா, வைக்கலாம் வைக்கலாம். ஹோ ஹாண்டி, யாரடி தங்கம், எங்கடி இருக்க செல்லம், யார குழந்தைங்க சாப்பிட்ற நீ மண்ணில் ஜாலியாக லைவ்ல பேசிட்டு இருக்க. குறும்பு குரு குழம்புக்கு தேவையான வீட்டுக்கான அண்ணாச்சி நாட்டுக்கோழி குழம்பு வைத்து சோறு வச்சு குழம்பு வச்சு ஆ வச்சு உன்னை போய் தூக்கின்னு போய் சுடுகாட்டில் வச்சு போ. ஹாய்ப்பா, ஹாய் அனுமா, ஹாய். தெரியாமல் வச்சா பாவ கணக்கு சேராது. ஆமாடா எப்பா, எல்லாமே ஒன்று தான்டா. பாயை விரிச்சு தூங்கினா என்ன, இல்லை தரையில் தூங்கினா என்ன, எல்லாம் ஒரே தூக்கம் தான்டா. அந்த மாதிரி தான்டா முட்டாள் நீ. ஒன்றும் அறிவாளியெல்லாம் இல்லை, உனக்கு அறிவு கொஞ்சம் கம்மி தான். சசி நானும் வரேன் உங்க வீட்டுக்கு, நாட்டுக்கோழி குழம்பு ஒரு பிடி. கண்டிப்பா வாங்க சீனி பாண்டி. என்ன கொடுக்க மாட்டேன்டா. டுடே என்னspical? ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை. அனுமா அனுமா எங்கடா உங்க ஆளை காணா? ஹாய் டார்லிங், சாப்பிட்டியா? சாப்பிட்டோம்ப்பா. சூர்யா சூரியன் ம் ரீப்ளே என்னப்பா ரீப்ளே பண்றது? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஹாய் கியூட்டி அக்கா, என்ன ஊரு அக்கா? கோயம்புத்தூர். ஐயோ ஹாய்ப்பா, சிரிங்க சிரிங்க. மனோஜ்குமார் ஒரே சிரிப்பு, எதுக்கு இந்த சிரிப்பு? வாய் அக்கா, என்னடா ஆச்சு அனுக்குட்டியே? என்ன டுடே ஸ்பெஷல்? என்ன ஒரு ஸ்பெஷல், சும்மா தான். நான் அந்த எம்மன் கிட்டே சொல்கிறேன் உங்களை பற்றி சொல்லிக்க. எனக்கு என்ன பயமா? எனக்கெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை, சரியா? நான் என்னென்ன பண்ணுறது எல்லாமே அங்கே பார்த்துட்டு தான் இருப்பார். யாரு? யம தர்ம ராஜா, சரியா? ஹாய் தலைவா, I love you கா, லவ் you love you. வரேன்னு சொல்ல, அப்புறமா வருவுங்கன்னு. நீ திருப்பூர் வரலையா புள்ள?
சரி,
அண்ணா திருப்பூர் வந்தேண்ணா, நேற்று வந்துட்டு அப் அண்ட் டவுன் வந்துட்டேண்ணா.
சாப்பிட்டு அப்புறமா வரட்டுங்களா?
நேற்று நெகா கொஞ்சம் மாற்றி வைக்கலான்னு வந்தேண்ணா. நேற்றோ டேட் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க, அதனால மாற்றி வைக்கலான்னு வந்துட்டு உடனே ரிட்டன் கிளம்பிட்டேண்ணா. உங்கள் ஏஜ் நாற்பது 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 வயசுப்பா.
சரி சரி, நான் அப்புறமா வரேம்மா சாயங்காலம். ஆ, பை பை பை.
வந்துடுறேன்.
ஹாய் சசி, ஹாய்ப்பா.
ஒன்றும் மாற்றல இன்ன வரைக்கும். எதுவும் பண்ணல இன்னும்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆஃபீஸு அப்படியே தான் இருக்கா?
லைக் பண்ணாதவங்க நம்ம வீடியோஸை லைக் பண்ணிருங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிருங்க.
எதுவும் மாற்றல.
மொட்டையாக கொஞ்சம் அமுத்தி பேசு, இல்லை வெளியே போய் பேசு. ஹாய்ப்பா, எந்த ஊர்? கோயம்புத்தூர்.
சரி சரி, வரேன் வரேன். ம், ரைட். சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க சார். வாங்குறதுக்கா? ஆ, வர வரப்போகுது பத்து. ம் ம்.
கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆகல, மாப்பிள்ளை பார்க்க போறியா எனக்கு? சொல்லு.
ஆமாம் ஆமாம். ஆ, சரிம்மா.
சசி வந்து விட்டு எப்போ விட்டுருவாங்க? சசி வந்து எமனவே சாப்பிட்டு ஏப்ப விட்டுருவாங்க. திரும்பி எப்போ திருப்பூர் வருவேன்? அண்ணா வருவேண்ணா, வரும்போது சொல்கிறேண்ணா, உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேண்ணா. நான் மாப்பிள்ளை வரேன். டேய் போடா. ஹாய் அக்கா, போட் லைக் போட்டாச்சு. அக்கா என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஹாய்ப்பா. Yuvan Vijay YouTube channel. Hi அன்பு தோழி சசி, மா காலை வணக்கம். காலை வணக்கம் ஜோக்கர் பாண்டி, எப்படி இருக்கீங்க? டீ காபி சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஜோக்கர் மாமா, ஜோக்கர் பாண்டி இல்லை ஜோக்கர் மாமா. அவன் யமதர்மராஜா பாவ கணக்கு. சரி போடி. எப்போ இன்னைக்கு ஒரு சிம் கார்டு வாங்கணும் போய். சிம் கார்டு. ஹாய் ஹாய்ப்பா ஹாய். நாற்பது வயசு மாதிரி தெரியலையே, எவ்வளோ இருக்குது? இப்போ நாலு வயசு மாதிரி தெரியுதா? I love you love யூப்பா. இப்போ தான் சாப்பிட்டேன். ஓகே ஜோக்கர் மாமா. ஜோக்கர் மாமா, உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடி என்ன ஜோக்கர் மாமா? ஃபஸ்ட்டு இன்ஸ்டாகிராம் ஐடியில் ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு லைக் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்றைக்கி வந்து டுடே வந்து சொல்ல மாட்டேன், செய்கிறேன். அதே மாதிரி சீனி பாண்டி இன்னும் அது தெரியும், அஜித்தே அஜித்தே சேனலு. ஓகே விடு. ஹாய், என்ன பண்ணுற? ஒன்றும் பண்ணலப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லைக் பண்ணாங்க நம்ம வீடியோஸை லைக் பண்ணிருங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சிருங்க. பெரிய மனசு பண்ணி கொஞ்சம் லைக் போடுங்க பார்க்கலாம். முப்பது வயசு மாதிரி இருக்கு. Super Sasi. Okay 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 joker மாமா. Hi hi, love you love you பா, love you love you love you. இன்னும் பத்து நிமிஷம், இன்றைக்கி ஆஃப் அன் ஹவர் தான் லைவ் செல்ல குட்டிங்களா. அப்புறமா பார்த்தீங்கன்னா மறுபடியும் வரேன், சரிங்களா? ஏன்னா வயல் வயலுத்து சாரி வயல் வயலுன்னு வருது, வயிறு வேறு மியா மியானுது. Love you. Hello Gopi, விவசாய காலத்தில் சாப்பிட்டியா சசி? இல்லை மாமா, ஜோக்கர் மாமா, இனிமே தான் சாப்பிடணும். பாவக்கணக்கு ரெண்டு மில்லியன், இதில் நீங்களும் ஒருத்தர். அப்படியா? சரிப்பா சரிப்பா. என்ன க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க? லக்ஷ்மி மூத்தரன் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. உன்னோட லைவ் பார்க்குறதுக்கு ஐம்பத்தி எட்டு, அதில் நான் ஒருத்தன். உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறது பால நேரம் இந்த மெசேஜில் படிக்கிறேன். ஏ நீ ஒரு லூஸு. ஏ போப்பா, நான் ஒரு லூஸு. அப்போ நீ எனக்கு லை கமெண்ட்ஸ் பண்ணுற, நீ யாருன்னு சொல்லு. என் ஒருத்தன் வேற இந்த சென்ட்ரல்.
நேற்று வந்து திருப்பூர் போயிட்டேன்ப்பா சசி, நான் போயிட்டு வரேன். ஓகேண்ணா, பாய்ண்ணா பாய்ண்ணா. லைக் போட மாட்டேன். போட மாட்டியா? போடலாம் கிடக்குது. நீ ஒரு டென்ஷலு. லைக் போடாதவங்க அவங்க அம்மா டென்ஷல். அது யாரோட அம்மா மட்டும் தெரியுமா? சிரியா, சிரியாவா? ஆ, சிரியா, சிரியா சூரியன், சிரியா. சசி உங்களுக்கு நாற்பது ஏஜ் மாதிரி இல்லை, இருபது ஏஜ் மாதிரி இருக்குது. வயசானாலும் உங்கள் ஸ்டைலும் அழகும் மாறலை. ஏன்னா பண்ணுறது? ஆனால் பல்லு ஃபுல்லாக என்னப்பா ரெடிமேட் பல்லுப்பா, ரெடிமேட் பல்லு ஃபுல்லாக விழுந்து போயிடுச்சு. சீனி பாண்டியா அம்மா பற்றி. ஆமாம், நான் லைக் போடாத அந்த சிரியா சூரியனை மட்டும்தான் சொன்னவங்களான்னு சொல்ல. இப்போ நான் உனக்கு இன்ஸ்டா ஐடி சொல்கிறேன் சசி, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோ. ஆ சரியா, எடுத்துருப்பா. ஆ ஜோக்கர் மாமா இன்ஸ்டாகிராம் ஐடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துரு. Hi, good eve good evening Vicky அண்ணா. ஹேய் டி சிலுக்கு ஃபோன் பண்ணால் எடுக்காத, எடுக்க எடு எகத்தாளம். ஏ டென்ஷிலே, நீ ஃபோன் பண்ணுவ, காலையில் உனக்கு சமைக்க வைக்கிறதுக்கு ஆள் இருக்குது, கறி எட்டுன்னு வரதுக்கு ஆள் இருக்குது, எல்லாம் சமைச்சு வச்சுட்டு உனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நீ பையனை தூக்கி முன்னாடி வண்டியில் வச்சுக்கின்னு வண்டியை ஓட்டிக்கின்னு போய் சாப்பிட்டு வந்து அமைக்கின்னு படுத்துடுவேன். நான் வந்து காலையில் வீடு கூட்டணும், சாமான் கழுவணும், என் புள்ளைய குளிக்க வைக்கணும், சரியா, பல்லு விளக்கணும், துணி துவைக்கணும், சாப்பாடு போடணும், சாமான் கழுவணும், எல்லா வேலையும் நான் செய்யணும். சரியா? என்னன்னாவே அஞ்சு ஜீவனுக்கு இது அவங்களுக்கு சாப்பாடு போடணும். உண்மையாட்டமா? ஹாய் மேடம், லைக் போட்டேன். சூப்பர்னாலும் அதுலேயும் உன்னை மூக்க பற்றி பார்த்துக்கிறியே, உனக்கு பெரிய மனசாண்டி. அப்படியா Leo bro? Okay, you are cute. Thank you தேங்க்யூப்பா. கறி இல்லையா? நீ கறி இல்லைன்னா கடையில் போய் சாப்பிடுவே. கறி இல்லைன்னா உனக்கு காய்ச்சல் வந்துடுமே. அவ்வளோ பெரிய உடம்புக்குள்ள கறி வச்சுங்கிற, நம்ம கறி இல்லைன்ற. You are cute. ஹாய்ப்பா, hi, hello, hi, hello, வணக்கம். நான் போகிறேன். போடு போடு போடு. ஏன் போகிற? ஐயோ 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 சூரியன், ஏன் போகிற தங்கமே? அக்கா உங்கள் ரீல் சூப்பராக இருக்குது. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. ஐடி சொல்லு. சம்பிரதி ஃபைவ் ஃபோர். ஏ எடுத்துக்கப்பா ஸ்க்ரீன்ஷாட்டை. Vicky C five eight seven. டென்ஷன்னா என்னன்னா அவ டென்ஷன் விட்றா ரொம்ப. என்ன தெரியுமா டென்ஷன் விட்றா சீனி பாண்டி? அவ வீடு கட்டுறாங்க சீனி பாண்டி. அவங்க என்ன சொன்னான்னா, ஏய் நான் ஷீட்டு தாண்டி போடுறேன் ஷீட்டு. அது என்ன ஷீட்டு? நோட்டாட்ட ஷீட்டா? அப்புறம் போய் பார்த்தா அப்புறம் போய் பார்த்தா சீனி பாண்டிய காங்கிரீட் போட்டு வச்சுக்கிறா சீனி பாண்டி. அதுக்கு போயிட்டு தான் டென்ஷன் விட்றா. ஏன்னா வீடு கட்டுறது யாருக்கும் சொல்லக்கூடாதான், வீட்டில் நான் போய் சட்டி சாமான்ட்ட வச்சு படுத்துருவேனா, அதனால டென்ஷன் விட்றா அவ. சி ஹாய் சீனி ப்ரோ. சிலுக்கு ஏன்டி எங்களுக்கு ஏ வீடு வாசல் ஒன்றும் இல்லையா? சிலுக்கு ஜுப்பா வீடு வாசல் ஒன்றும் இல்லையான்னு கேட்குறியா? ஓடியோ எப்போ எப்போ தெரியும்மா இந்த புத்தி வந்துச்சு சாமியா. எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா வீட்டில் தாட்டி தலையை விட்டுனுப்ப சாமியோ சாமியோ. ஹாய், நீங்கள் எந்த ஊர்? போட்டியா விக்கி? இன்ஸ்டாகிராமில் உனக்கு ஆர்எஸ் க்ரஸ்ங்கிற பேரில் ஹாய்ன்னு மெசேஜ் வந்திருக்கா பாரு. சசி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ஜெயக்குமார். நீங்கள் சாப்பிட்டீங்களா ஜெயக்குமார்? ஃபோன் நம்பர் சொல்லு. ஆ ஒன்று ரெண்டு மூணு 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 அப்படியே திருப்பி போடு. ஃபோன் நம்பர் சொல்லு. சொல்லிட்டேன். எனக்கு ஒரு கடமை இருக்குது, நான் போகிறேன். போயிட்டு வா போயிட்டு வா. என்ன சாப்பிட்ற கடமை தானே, போயிட்டு வா. போட்டாரா? ரீப்ளே வந்துருச்சா? Okay okay Vicky, done. நான் ஏ நீ எகத்தாளமா பேசுறியா? ஏய் டென்ஷன் விடாத, கம்முன்னு டென்ஷன் விடுற. அந்த வண்டி எடுத்துன்னு முறகரா டென்ஷன் விட்டுன்னு. நான் டுபாகூர் வண்டி வச்சுங்கிறேன்னு எனக்கு சொல்கிறேன். நான் நான் வாங்க ஒரு டுபாகூர் வண்டி, மாட்டு வண்டி வாங்க முடியாது, அஞ்சு பேர் போகிற மாதிரியா பார்த்துக்க, டென்ஷன் விடாத. ஹாய் டியர், வணக்கம் சசி. என்ன சாப்பாடு? ஜெயக்குமார் நம்ம வீட்டில் சாப்பாடு. ஃபர்ஸ்ட் எங்கிட்ட காமி. என்னத்த அதான் நீ போட்டியாமிய லைக் வந்துருச்சாமே. நீ இருக்கிறதுக்கு அழகா இருக்க, உன்னோட வாய்ஸு சூப்பராக இருக்குது, உன்னோட ரியாக்ஷன் செம்மையாக இருக்குது, மொத்தத்தில் நீ ஒரு பர்ஃபெக்ட் ஆண்டி. ஓகே ஓகே. யாராவது அதுக்குள்ள டைம் மட்டும் கொடுத்து போட்டீங்க. ஆரத்து சரி. ஹாய் அக்கா. அக்கா என்ன அக்கா சாப்பிட்றீங்க? ஆர்எஸ் கிரஸ்லேருந்து மெசேஜ் வந்திருக்கு. ஆமாப்பா, அது இன்னொரு ஐடி. ஹாய் அண்ணி, எப்படி இருக்கீங்க? ஹாய் கார்த்திக், க்யூட்டாக இருக்கீங்க அக்கா. Thank you thank you thank you. க்யூட்டாகிறனா? சரி. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லைக் பண்ணாங்க நம்ம வீடியோஸை லைக் பண்ணிருங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சிருங்க. ஹாய் மேடம், எனக்கு என்ன பேசுடி, நாங்களும் பேசுகிற நேரம் நான் ஆ நீங்களாம் பேசுகிற நேரம் நான் வாங்குகிற நேரம் நேரம் காலம் வரும் டி கிட்ட வார்த்தை என்னது கிட்ட வரும் டி கிட்ட வார்த்தை பேச பேசக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
கெட்ட வார்த்தை பேச.
ஆமாடி ஆமாம், டென்ஷனு டென்ஷன் விடாது, கம்முன்னு ஆயிரம். நீ வீடு கட்டிக்கா டென்ஷன் விட்ற. லைவ்ல யூடியூப்லையே பார்த்துட்டு இல்லை, அப்படியே பார்த்தாலும் மெசேஜ் பண்ணது இல்லை. பட் உங்ககிட்ட பேசுகிறதுக்கு நல்லா இருக்கு. அப்படியா லியோ ப்ரோ? ஓகே, டைம் இருந்தால் ஃபோனில் பேசலாம் சசி. ஓகே ஓகே, பேசுவோம் பேசுவோம். என்ன சாப்பிட்றக்கா? இன்னும் சாப்பிடல சம்மி, சாப்பிடணும். இன்னும் த்ரீ மினிட்ஸ் பா like. Sorry three minutes live. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு நான் மதியம் ஒன்றரை மணி லைவ் வரேன். ஓகேவா? மேரேஜ் ஆக போகிற பர்சனுக்கு பெஸ்ட் அட்வைஸ் சொல்லுங்கள். எப்பா தயவு செஞ்சு யாரும் கல்யாணம் பண்ணிக்காதீங்க. கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா ஓமியாக இருந்துருங்க, சரிங்களா?
ஹாய், இன்னும் சாப்பிட்டாம் சாப்பிட்டால் இருக்கியா? சாப்பிடாமல் இருக்கியான்னு கேட்குறியா? ஆமாம் ஜோக்கர் மாமா, இன்னும் சாப்பிடல, சாப்பிடணும். மெம்பர்ஷிப் என்ன ஸ்பெஷல்? எல்லாம் என்ன பேசல என்ன பேசலன்னு சொன்னால் தான் மெம்பர்ஷிப் பண்ணுவீங்களா? மூணு லைக் போடுங்க, டக்கு டக்கு டக்குன்னு போடுங்க பாரு. மூணு லைக் போட்டாங்க பாரு செல்ல குட்டிங்க. ஹாய் ஹாய் அக்கா, ஹாய்ப்பா. இப்போ நீங்கள் மட்டும் மேரேஜ் பண்ணி இருப்பீங்களா? நான் தெரியாமல் பண்ணிட்டேன்டா எப்பா சாமியா ஓய். நான் தெரியாம திரும்ப சிரிப்பேன், தெரியாம பண்ணிட்டா. லவ் you அக்கா, I love யூரோட. ஹாய் அக்கா, உங்கள் ஃபேஸ் கொஞ்சம் கிட்ட காமிங்க. காமிக்க மாட்டான். I love you. நீங்கள் அழகா இருக்க. நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க? ஹவுஸ் ஒய்ஃபு. எல்லா மேரேஜ் பர்சன் இப்படியே சொல்றீங்க. ஆமாப்பா, அவஸ்தை. கல்யாணம் பண்ணீங்கன்னு வச்சுக்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லேடிஸுக்கு சொல்றான். ஆம்பளைங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? குளிச்சுட்டு நேராக ட்ரெஸ்ஸை மாற்றி நேராக கிளம்பிடுவாங்க. பொம்பளை பிள்ளைங்க தான் வீடு துடைக்கணும், வீடு பெருக்கணும், ஆக்கணும், துவைக்கணும், பிள்ளைங்கள பார்க்கணும், பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும். எபா எபா எபா. நோ மேரிம். கல்யாணம் பண்ண போத பொதக்குழியில விழுந்த மாதிரி. ஆமாப்பா. அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கம் சலாம். சாப்பிட்டாச்சிங்களா? சாப்பிட்டாச்சு. ஹாய், லவ் you, love யூப்பா. செல்லங்களா என்ன டூ லைக்ஸ் போட்டுருங்க. அக்கா போயிட்டு மறுபடியும் ஒன்றரை மணிக்கு டீசெண்டாக அழகாக ரெடி ஆகிட்டு அற்புதமாக வரேன். என்ன சசி சிரிப்பு? ஒரு சிரிப்பு இல்லை ஜெயக்குமார். சாப்பிட்டீங்களா செல்ல குட்டிங்களா? போட்டிங்களா தங்கங்களா? போட்டிங்களா? கல்யாணம் பண்ண ஆபத்து. ஆமாம்ப்பா ஆமாம்ப்பா, பேர் ஆபத்து. உங்களுக்கு எத்தனை சைல்ட்ஸ் இருக்காங்க? நாலு. ஹாய் வணக்கம், good morning, bye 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 bye. நாளைக்கு சாப்பிட்டியா? சாரியில் வாங்க. லவ் you so much. கண்டிப்பாக சாரியில் வரேன்ப்பா. டக்குன்னு லைக்கை போடுங்க. பா நாற்பதாவது லைக் யார்? என் செல்லா குட்டி. ஹாய் நான் பிரித்தி கோகுல் அக்கா ஹாய் சொல்லுங்க. ஹாய்ப்பா. சாப்பிடு சசி. ஓகே ஓகே ஜோக்கர் மாமா. எந்த ஊர்? Coimbatore. Two K two K. Okay பாய்ப்பா.